பஜார்ல வண்டியில போயிட்டு இருந்தேன் பாத்துங்க. போக்காளா இந்த கடையில வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுதை போக்காளா உள்ள.
சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான் வந்தோம். வளையல், முப்பது அழகான நல்ல பிளாஸ்டிக் பொருள்லாம் வச்சுருக்காங்க. ஜம்முன்னு இருக்குது. அதை அப்படியே வாங்கலாம்னு வந்தேன். அதனால் வாங்கிட்டு போவோம். ஓகே, பாய். இந்த குரங்கு பொம்மை வாங்கலாம்னு வந்தேன். இந்த குரங்கு பொம்மை நல்லா இருக்கா பாருங்க, ஜம்முன்னு. இந்த குரங்கு பொம்மை தான் வாங்கணும். வாங்கிட்டு போயிடுவோம். ஓகே, பாய். நண்பர்களே, ப்ரோக்ராம் வந்தோம். அழகான பயணி ஜம்முன்னு பார்த்தீங்களா? ஜம்முன்னு இருக்குது பயணி, சூப்பராக இருக்குது. அருமையான பயணி சார். எல்லாம் ஜம்முன்னு இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. இது ஒரு மூணாவது கிளாஸு புகார் மாதிரி. நீங்கள் பாட்டில் பாட்டில் காமிக்க பற்றியில பயணி காமிக்க பற்றியில பழங்கா போக்கலாம். இன்சார்மையிலே இந்த பணி பதிவாக இருக்கணும். இந்த பூசணிங்க தலைங்க ஒரு ரப்பர் வாங்க திருவோட்டு பண்ணுறேன் மணி போக்கானுக்கு எல்லாம் எங்கே போனா இருந்தாலும் போல ஒரு போ போ எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போவோம். தேவை செலவு ஆளுக்கு. ஏ அப்பா, என்ன வரவா இருக்காவா, என்ன வரவு, ஏன்னா விளங்கா போக்காலாம். சும்மா கிடக்க முடியல. ஒளியில இருந்தாலும் ஒளியில விளங்கா போக்காலாம். நான் எங்கே போகிறேன், நான் தார்வாடு போகிறேன், அழகாக போக்காலாம், மணி போக்காலாம். அதான் போன போவோம் அந்த ஒளியில விளங்காதவனே ஏறுபட்ட போக்காலாம். இன்சாமிகளே, இந்த பதிவாக இருக்குன்னா குட்டி ராகுல், குட்டி ராகுல் ஒருத்தன் கிடக்காம பார்த்துங்களேன். அருணா மாவு மில்லில் போய் மாவு அரைச்சிட்டீங்களே, காசு கொடுக்காம போயிட்டீங்கன்னு இன்பக்கத்தில் எழுதி போட்டுருக்கானே. உக்காரா நான் மாவு அரைக்க போல, மசாலா திரிக்க போனான், வழங்காத போக்கலாம். மாவு அரைக்க போனான், அரிசியை திரிக்க போறான்ட்டு சும்மா கிடக்க முடியல. இது எங்கிருந்துலாம் என்னைய பாப்பியோ ஏ போகாம மாதிரி வண்டியில் போக விடாம இருக்கானு. எங்கிருந்து தான் பாப்பாடுகளோ, எங்கிருந்து தான் ஏற்பட்ட போக்கலாம். இந்த பதிவாக இருக்குன்னா இந்த விமான பொம்மை தனபால் போக்காலம் இந்த போக்காலம் மாதிரி தான். அப்போ இவனும் இங்கேருந்து இங்கே ஒரு சாராய பாட்டில் காட்டுறான், என்கிட்ட மாங்காய் இருக்குது ஊறுகாய் இருக்குன்ட்டு இவனும் இங்கேருந்து தனபால் போக்காலம் இங்கேருந்து ஒரு பாட்டில் காட்டுறான். விமல் குமார் அவர் அங்கே இருந்துக்கிட்டு அவர் ஒரு பாட்டில் சாராய பாட்டில் காட்டிக்கிட்டு நாங்கள் சாராயத்தை வச்சிருக்கோம், பிரியாணியை வச்சிருக்கோம், சும்மா கிடக்க முடியல. ஏரோ போட்டு ஈரோ போட்டு போக்காலமா என்ன வருது வரணும் ஐயா. இல்லை பேசாட்டு ஒரு இடத்துல அடைஞ்சு கிடங்கல, இல்லை பேசாட்டு ஒரு இடத்துல அப்படி படுத்து கிடங்கோ. இடப்பட்ட போலாம் நகர்ந்து தான் நிற்கணும். பவுத்து போட்டு தான் தாளிக்கையில் இருக்குல்ல. என்ன வருது வரணும் ஐயா. மண்டையே பார்க்கும்போது மண்டையே டேரா இருக்குது. மேலே பக்கம் இந்த மொட்டை மண்டையன் மணி வேற மொட்டை பக்கம் மாதிரி.
சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான் வந்தோம். வளையல், முப்பது அழகான நல்ல பிளாஸ்டிக் பொருள்லாம் வச்சுருக்காங்க. ஜம்முன்னு இருக்குது. அதை அப்படியே வாங்கலாம்னு வந்தேன். அதனால் வாங்கிட்டு போவோம். ஓகே, பாய். இந்த குரங்கு பொம்மை வாங்கலாம்னு வந்தேன். இந்த குரங்கு பொம்மை நல்லா இருக்கா பாருங்க, ஜம்முன்னு. இந்த குரங்கு பொம்மை தான் வாங்கணும். வாங்கிட்டு போயிடுவோம். ஓகே, பாய்.
பேப்பர் அடி சவுதி 2. நான் அந்த குரங்கு பொம்மை வாங்குற, அதாவது திருச்செந்தூரில் அன்றைக்கி குரங்கு பொம்மை வாங்குற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். அவனும் ஒரு குரங்கை படித்து குரங்கு பொம்மை வாங்குற மாதிரி இந்த தபி டூ சவுதி டூனுங்கிற இவன் எடிட் பண்ணி போட்டிருக்கானே. இல்லை உனக்கு சும்மா இருக்க முடியல. இல்லை எதுக்குல இல்லை இல்லை ஒரு வீடியோ போட்ட உடனே எடிட் பண்ணி கிரிட்டு பண்ணிட்டு கிடைக்கல. உங்களுக்கு சும்மாவே இருக்க முடியல. இல்லை இருக்க முடியல, எங்கேயோ ஒரு இடத்துல உளுந்து உளுந்து கிடக்கல, இல்லாட்டி எங்கே கடலில் குதிங்கோ. ஏற்பட்ட பக்கம் சவுதி டூவு சவுதி கிறுக்க போக்கால மரம்.
បងអត់តែ
இந்த பதிவு இருக்குன்னா சேட்டை முத்து கட்டப்பி. நேற்று இந்த மூடாங்க போட்டு ஒரு வித்தியாசமாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கும் அதுக்கும் குரங்கு பிடிச்சிட்டான். இது சும்மா இருக்க முடியல. சேட்டை முத்து கட்டப்பீடி கழுத பீடின்னு சொல்லி வச்சு கட்டப்பீடி வைக்க நம்ம கழுத பீடி எடுபட்ட எரும மாடு சேத்த மாட்டு போக்காளா சும்மா கலக்க முடியல. என்ன வருத்து வரணும் ஐயா ஏற்பட்டா போக்காலமா இருக்கும். நான் எவ்வளோ காடுவேன்.
காமவெறிய முத்துன்னு கொடுத்தேன். மாமா புரோக்கர் சேட்டமுத்து மணமகன், பாலியல் தொழில் சூர்யா மணமகன் சொல்லி நோட்டீஸ் அடிச்சிருக்கானே. இல்லை, எதுக்கு இந்த கல்யாண பத்திரிக்கை அடிக்க? இது ஏன் உங்களுக்கு இருக்க முடியல? சும்மா கிடக்க முடியல. கல்யாண பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கை அடிச்சு கிழிச்சு போ தொலைச்சிட்டு. ஏ அப்பா என்ன சேட்டை பண்ணுறானுவே. டே பாவி எடுபட்ட போக்காலமாக இருக்கு. சும்மா கிடக்க முடியல.